نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சுத்தமான புனிதமான தூய்மையான ஒரு தீனை அல்லாஹ் நமக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். இந்த தீன் மனித வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்குமோ அந்த அளவுக்கு சுபிட்சம், நிம்மதி எல்லாம் எல்லா துறையிலும் கிடைத்து கொண்டே இருக்கும். இதை குர்ஆனில் முழுமையாக சொல்லப்பட்டுள்ளது. ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாழ்க்கையில் இதை தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த தீன் தான் இறுதியானது. இந்த தீனை விட்டுட்டு வேறு எந்த வழியை தேர்ந்தெடுத்தாலும் அவர்கள் நிச்சயம் தோல்வியில் தான் அடைவார்கள். இந்த பரிசுத்தமான முழுமை பெற்ற இந்த தீனுடைய நம்பிக்கை நம்மிடத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கணும். தீனில் என்ன சொல்லப்படுதோ அதிலே முழுமையான நம்பிக்கை வரணும். இந்த தீன் எவ்வளவு உயர்வானது என்ற விஷயத்தையும் நம்முடைய உள்ளத்திலே வளர்த்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் அந்த தீனை கொண்டு நம்மளை கண்ணியப்படுத்திட்டான். சஹாபாக்கள் சொன்னார்கள், அஅஸ்ஸன அல்லாஹு பிஹாதல் இஸ்லாம். இந்த தீனை கொண்டு, இஸ்லாமை கொண்டு அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்தினான்னு சொல்றான். கண்ணியம் என்பது அல்லாஹ் இந்த இஸ்லாமை தான் வைத்திருக்கின்றான். இஸ்லாம் என்றால் அமைதியானது, அமைதியானது என்று பொருள், இதற்கு சாந்தியானது என்று பொருள். பேரிலேயே ஒரு அழகு இருக்கின்றது, பேரிலேயே ஒரு அமைதி இருக்கின்றது.
யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஷ்ரிக்குகள், காபிர்கள், அவரவர்களுக்கு வெவ்வேறு விதமான பெயர்கள். ஆனால் இஸ்லாமுக்கு மட்டும் ஒரு அழகான பெயர், சாந்தியானது, சமாதானமானது. இந்த தீன் சாந்தியும் சமாதானத்தையும் தான் விரும்புகின்றது. இந்த தீன் போர விரும்பல, அடிதடிய விரும்பல, போராட்டத்தை விரும்பல. இந்த தீன் சமாதானத்தை தான் விரும்புகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்தார்கள், சஹாபாக்கள் போர் செய்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோமே வரலாறிலே. அதெல்லாம் ஒரு நிர்பந்தமான கட்டம். ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில, தற்காப்பின் அடிப்படையிலே நடத்தப்பட்ட போர்கள். போர் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமோடு பிரியமில்லை. வாளை தூக்கி எல்லாரையும் அடிக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சமோட பிரியப்படவே இல்லை. சஹாபாக்களும் அதை பிரியப்படல. அவர்கள் அமைதியாக தான் இருந்தார்கள். தற்காப்பின் அடிப்படையிலே அவர்கள் சென்றார்கள், அவ்வளவுதான். இந்த தீன் வாளை கொண்டு பரப்பப்படல, சமாதானத்தை கொண்டும் நற்பண்புகளை கொண்டும் தான் இந்த தீன் பரப்பப்பட்டது. இந்த தீன் வளர்ந்தது. இந்த தீனுடைய வளர்ச்சி காரணம் சமாதானம், அமைதி, நற்பண்புகள். இதை கொண்டுதான் இந்த தீன் முழு உலகத்திலும் வளர்ந்தது. போரை கொண்டோ, பேச்சை கொண்டோ, மீடியாக்களை கொண்டோ இந்த தீன் வளரல. தீனுக்கு அடிப்படை, இந்த தீனுக்கு அடிப்படை சமாதானம், அமைதி. இதை கொண்டுதான் சுபிட்சம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். உலக வரலாற்றிலே நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். முழு உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். தீனுக்காக எப்பொழுது முயற்சி நடைபெறுகின்றதோ அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா சுபிட்சத்தை வெளியாக்கி காட்டுவார், நிம்மதியை வெளியாக்கி காட்டுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி செய்தார்கள், மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், மதீனாவிலிருந்து முயற்சி செய்தார்கள், பாடுபட்டார்கள், சஹாபாக்களை அந்த மாதிரி முயற்சியை வைத்தார்கள். நாளடைவில அந்த மக்கா முக்கர்ரமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கையில வந்து விழுந்துச்சு.
தீனுக்காக பாடுபட்டார்கள். அல்லாஹ் அந்த மக்காவை கொடுத்தான் கையில. விரட்டப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் தீனுக்காக அவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மக்காவை கையில கொடுத்தான். பல வாரங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பிலிருந்து அவர்களுடைய வளர்ப்பு, அவர்களுடைய வாலிப பருவம், அவர்களுடைய திருமண பருவம், அவருடைய நுபுவத்துடைய நிலைமைகள், அதற்கு பிறகு ஏற்பட்ட நிலைகள், மக்காவுடைய வாழ்க்கை, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த விஷயங்கள், இதெல்லாம் தொடர்ந்து இந்த பள்ளியிலே அவருடைய சரித்திரங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை எப்படி புனிதமானது, அந்த புனிதமான வாழ்க்கை, அந்த புனிதமான தீன் நம்மிடத்துல கிடைத்து விட்டது. அந்த தீனை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்துட்டோம். எல்லா துறையிலும் சுபிட்சம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். நம்மளை விட்டு சிரமங்கள் கஷ்டங்கள் வெளியேறிடும். அன்புடா பார்த்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலும் ஒரு அழகான தன்மையை தான் விரும்பினார்கள், போற விரும்பல. ஒரு இடத்துல கேட்டார்கள், உன் பேர் என்னன்னு கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னார், என் பேர் ஹர்பு. ஹர்புன்னு சொன்னார். ஹர்புன்னு தான் போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை மாத்திட்டு சஹல்னு மாத்தினான். பேர்ல கூட போற விரும்பல, பேர்ல கூட போர் என்ற வார்த்தையை விரும்பல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹல் இலகுவானது, சமாதானமானது என்ற பொருளெல்லாம் அதற்கு இருக்கு. இந்த அழகான பேரை வச்சான். பேருல கூட போற விரும்பாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி, அழகான பேரை வைக்கணும்னு தான் விரும்பினான். அந்த சஹாபியோட பேரை மாத்த சொன்னாங்க. உன் பேரை ஹர்பு வேணாம், சஹலுன்னு மாத்திக்கன்னா. அந்த சஹாபி சொன்னார், என்னுடைய மூதாதைகள் எனக்கு பேர் வச்சுட்டாங்க, இப்படிதான் நான் மாத்த முடியாதுங்க. அந்த பேரை மாத்தாதனால காலமெல்லாம் அவருக்கு வாழ்க்கையில அவருக்கு கவலையாகவே இருந்தது என்பதாக வாழ்க்கை வரலாறுல சொல்லப்படும். ஹசன், ஹசன் என்ற பேர் இருந்தது, துக்கம் என்ற பொருள். அந்த பேரெல்லாம் சஹலன்னு மாத்தினாங்க.
அந்த பேரை மாத்தாதனால அவர் என்ன ஆயிட்டாரு, காலம் முழுவதும் துக்கமாகவே வாழ்க்கை கழிந்தது என்பதாக வரலாறு சொல்லுவார். இன்னொரு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பேர் என்ன? அவர் சொன்னாரு ஹர்புன்னார். பேரை மாத்திட்டான். அவனுடைய பேரை ஹர்பல்ல, அவனுடைய பேர் ஹசன் மாத்தினான், அழகன் மாத்தினான். சகோதரர்களே, பேரில கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழக வைக்கணும்னு விரும்பினான். அப்படிப்பட்ட அழகான தீன், இந்த தீனுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் வர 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 அல்லாஹ் எல்லா துறையிலும் வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பான். உலகத்துல பார்த்து கொண்டே இருக்கிறோம் தீனுடைய சூழ்நிலை, அதுக்காக முயற்சி நடைபெற நடைபெற அல்லாஹ் தஆலா வெற்றிகளை கொடுத்து இருந்தான் சஹாபாக்களுக்கு. அதே மாதிரிதான் இப்பொழுதும் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஒரு முயற்சி, கவலை, அல்லாஹ்விடத்திலே மன்றாடுதல், துஆ செய்தார்கள் எல்லோரும். பலஸ்தீன் மக்களுக்காக துஆ செய்தார்கள் எல்லோரும். கஸாவுடைய சூழ்நிலையை மாற்றுவதற்கு எல்லோரும் துஆ செய்தார்கள், கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா அந்த கவலையின் வெளிப்பாடு அல்லாஹ் சூழ்நிலையை மாற்றிக் கொண்டே இருக்கிறார். சமாதான உடன்படிக்கை என்ற பெயரில் சமாதானம் ஏற்பட்டு விட்டது, போர் முடிவு பெற்றது. இதை நாம் கேள்விப்படுகின்றோம். நிம்மதி அடைந்து விட்டார்கள் காசா மக்கள் என்று நாம் கேள்விப்படுகின்றோம். இதற்கெல்லாம் காரணம் வெளிரங்கமான எல்லா மக்களுடைய துஆ. உலக முஸ்லிம்கள் அனைவரும் கவலைப்பட்டார்கள், அழுதார்கள், அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். அல்லாஹ் தஆலா அதை கண்கூடா நமக்கு பார்க்க வச்சார். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டும் கெஞ்சிக்கொண்டும் நெருங்கிக் கொண்டிருப்போமோ அல்லாஹ் தஆலா சூழ்நிலையை மாற்றிக்கொண்டே இருப்பான். சூழ்நிலைகள் எப்படியும் மாறிக்கொண்டே இருக்கும், அல்லாஹ் மாத்திட்டே இருப்பான். மீண்டும் நாம் துஆவில் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கணும். போர் முடிவு பெற்றது, இஸ்ரேலுடைய ராணுவங்கள் பின்வாங்கிருச்சு, எனவே நிம்மதி வந்துருச்சு எப்படின்னு முழு நிம்மதி அடைஞ்சிடக்கூடாது. நாம் மேலும் மேலும் துஆவில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஆரம்ப காலத்தில் அந்த புனிதமான பூமி எப்படி இருந்ததோ அதே போன்று மீண்டும் அந்த பூமியிலே 100க்கு 100 தீ நிலைநாட்டப்படக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு நம்ம துஆ செய்து கொண்டே இருக்கணும். இப்பொழுதைக்கு நாம் அதான் செய்ய முடியும். வேற ஒண்ணு நம்ம ஆயுதத்தை தூக்க முடியாது.
நம்மால் கடைசி முயற்சி துஆ. மேலும் அந்த மக்களுக்காக மென்மேலும் சுபிட்சம் கிடைக்கணும், அந்த நாட்டிலே முழுமையான தீன் ஹயாத்தாக்கப்படணும், அந்த நாட்டிலே பாவங்கள் நடந்துடக்கூடாது என்று நாம் முழுமையாக மென்மேலும் அல்லாஹ்வின்பால் திரும்பிக் கொண்டே இருக்கணும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்கணும். இது நம்முடைய ஈமானுடைய கடைசி அந்தஸ்து. பாவ நடைபெற கண்டால் கரத்தால் தடுங்கள், அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் நாவால் சொல்லி அதை திருத்துங்கள், அதுவும் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் உள்ளத்தால் அதை பாவம் என்று கருதுங்கள். இதுதான் ஈமானுடைய கடைசி அந்தஸ்து என்பதாக ஹதீஸ்ல வந்திருக்கு. இப்ப நம்ம கடைசி அந்தஸ்தாவது செய்யணும். அந்த நாட்டு மக்களுக்காக நம்முடைய உள்ளத்தால் துஆ செய்யணும். எப்படி பழைய நிலையில் இருந்ததோ அதே நிலையில் மீண்டும் அது கட்டி எழுப்பப்படணும். இல்முடைய சூழ்நிலை இருந்துச்சு, இல்முடைய மர்க்கஸா இருந்துச்சு, பெரும் பெரும் உலமாக்கள் உருவான இடம், பெரும் பெரும் மதரசாக்கள் நடந்த இடம், பெரும் பெரும் மஸ்ஜிதுகள் நடந்த இடம், பெரும் பெரும் தீனுடைய ஸ்தாபனங்கள் நடந்த இடம், பெரும் பெரும் மஷாயிக்மார்கள் சூஃபிமார்கள் அங்கிருந்து உருவான பூமி அது. இன்னும் சொல்ல போனால் நபிமார்கள் அங்கு அடக்கம் பெற்ற பூமி. அல்லாஹ் அந்த பூமியை பத்தி என்ன சொன்னார்? பாரக்னா ஹவ்லஹு, அதை சுற்றி நாம் பரக்கத் செய்துவிட்டோம் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தை. அப்படிப்பட்ட பரக்கத்தான பூமி மீண்டும் அது கட்டி எழுப்பப்படணும். மீண்டும் பரக்கத்தை நம்முடைய கண்ணால பார்க்கணும். மீண்டும் அந்த புனித பூமிக்கு நாம் செல்லணும். எல்லாரும் நியத்து வைங்க, அந்த புனித பூமியை நாம் போய் பார்க்கணும். பலஸ்தீன்ல அந்த அக்ஸாவில இருந்து நான் 2 ரக்காத்தாவது தொழுகணும் என்று நாம் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். எப்படி ஆரம்ப காலத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலே அந்த பலஸ்தீனுடைய சாவி கொடுக்கப்பட்டதோ, சஹாபாக்கள் எல்லாம் எப்படி நிம்மதியாக அங்கே இருந்து வணக்கம் செய்தார்களோ, அதே போன்று மீண்டும் நாமும் நிம்மதியாக அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்குள் சென்று நிம்மதியாக தொழக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்பதாக நாம் எல்லோரும் துஆ செய்வோம். சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுக வேண்டும் என்பதாக. ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக மதீனா முனவ்வராவிலிருந்து அதுல விளக்கு எரிப்பதற்காக எண்ணெய் அனுப்பினார்கள் என்பதாக வரலாறுல சொல்லப்படுகிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே எண்ணெய் எரிப்பதற்காக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து எண்ணெய் அனுப்பினார்கள் என்பதாக வரலாறு சொல்கின்றது. அந்த அளவுக்கு சஹாபாக்களிடத்திலே அதுல மகத்துவம் மிகைத்திருந்தது.
அந்த மகத்துவம் நம்முடைய உள்ளத்துல வரணும். பலஸ்தீன் மீண்டும் நம்முடைய கைக்கு முழுமையாக ஒப்படைக்கப்படணும். யூதர்களுடைய சூழ்ச்சியிலிருந்து அந்த பூமி முழுமையாக பாதுகாக்கப்படணும் என்று நாம் மென்மேலும் துஆ செய்து கொண்டே இருக்கணும். இந்த துஆவுடைய பரக்கத்துல அல்லாஹ் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பான். நிம்மதியாக அல்லாஹ் நம்மளை தொழுவ வைப்பான். பழைய அந்த சூழ்நிலை மீண்டும் அல்லாஹ் கொண்டு வருவான். இந்த நம்முடைய சிறிய துஆக்களினாலும் அல்லாஹ் தஆலா கண்கூடாக அவளுடைய மாற்றத்தை அல்லாஹ் நம்ம காட்டிட்டான். இன்னும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தொடர்பை ஏற்படுத்துவோம் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் மீண்டும் அதே பழைய சூழ்நிலையை அங்கு ஏற்படுத்தி விடுவான். தீனுடைய செழிப்பை அல்லாஹ் அங்கு உருவாக்கி விடுவான். பரக்கத்தான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் அங்கு உருவாக்குவான். அல்லாஹ் தஆலா சர்வ சக்தி பெற்றவர். அல்லாஹ் நாடினால் எப்படி முடியும்? நான் நினைத்து பார்த்தோமா இப்படிப்பட்ட சமாதான உடன்படிக்கை ஏற்படும், இஸ்ரேல் இராணுவத்தினர்களால் வெளியேறுவார்கள் என்று நாம் நினைத்தோமா? என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? காசாவை நரக பூமியாக மாற்றுவேன் என்று சொன்ன அந்த மனிதர் இன்று எப்படி மாறிட்டார்? அரபு நாடுகளுக்கெல்லாம் நன்றி செய்யக்கூடிய, அரபு முஸ்லிம் நாடுகளுக்கெல்லாம் நன்றி என்று சொல்லக்கூடிய நாவாக அல்லாஹ் மாத்திட்டார். இப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே சுக்ரும் செய்யணும், துஆ செய்யணும். யா அல்லாஹ், மீண்டும் அவர்களுடைய சூழ்ச்சியை மாற்றிவிடக் கூடாது யா அல்லாஹ். யூதர்களுடைய கிறிஸ்தவருடைய அந்த சூழ்ச்சி வலையிலே மீண்டும் அந்த புனித பூமி மாறிவிடக் கூடாது யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் துஆவிலே ஈடுபட்டுக் கொண்டே இருக்கணும். அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள். எப்படியாவது பின்வாங்குற மாதிரி வாங்கி எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்துறோம் என்று வந்து மீண்டும் யூத சாம்ராஜ்யத்தை உண்டாக்க ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கும். நாம் அதிலே பயந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷம் இருக்கணும், ஒரு பக்கம் அல்லாஹ்விடத்துல துஆவும் செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் சூழ்நிலையை மாற்றுவான். எப்படி இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அல்லாஹ் எப்படி சூழ்நிலையை மாத்திட்டு இருக்கிறான். என்ன சொல்லிக் கொண்டிருந்தது இந்திய இந்த அரசாங்கம்? தாலிபான்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்று சொன்னார்கள். இந்த அந்த தீவிரவாதிகளை இன்றைக்கு என்ன சொல்வார்கள்? இஸ்லாமே தீவிரவாதம் என்று சொன்னார்கள். ஆனால் இஸ்லாம் சமாதானமான மார்க்கம் என்பதை இன்றைய இந்திய அரசியல்வாதிகள் விளங்கிவிட்டார். இஸ்லாம் அப்படிப்பட்டதல்ல, இஸ்லாம் தூய்மையானது என்று விளங்கிதான் இந்த ஆப்கானிஸ்தான் தாலிபானிடத்தில் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டார்கள். சமாதான உடன்படிக்கை, பொருளாதார உடன்படிக்கை.
பல கோடிக்கு உடன்படிக்கை ஆயிடுச்சு. தாலிபான்கள் அவர்கள் வாக்கு மாற மாட்டார்கள், அவரிடத்தில் முழுமையான இஸ்லாம் இருக்கின்றது, முழுமையான இஸ்லாம் இருக்குது என்பதை வழங்கி விட்டார்கள் இந்த இந்திய அரசாங்கம். இன்று அவர்களிடத்தில் உடன்படிக்கையை மேற்கொண்டார்கள், சமாதானம் ஆயிட்டாங்க. பொருளாதாரங்கள் இன்று மேம்படுது. ஆப்கானிஸ்தான்ல பல வளர்ச்சிகளுக்கு இது ஒரு காரணமாக ஆயிடுச்சு. இந்தியாவுக்கும் பலன் இருக்குது, ஆப்கானிஸ்தானுக்கும் பலன் இருக்குது என்பதை விளங்கி இந்த இந்திய அரசாங்கம் ஒரு நாள் என்னவோ சொல்லிக் கொண்டிருந்தது தாலிபான்களை பற்றி, இவர்கள் தீவிரவாதிகள், இவர்களுக்கு எதுவுமே கிடையாது, காட்டுமிராண்டிகள் என்றெல்லாம் சொன்ன நாவு இன்றைக்கு என்ன சொல்லுது? தாலிபான் அமைச்சர்கள் என்று சொல்லுது, தாலிபான் தலைவர்கள் என்று புகழுது. ஒரு நாள் அந்த நாவு என்ன அசிங்கமாக பேசியதோ அதே நாவு இன்றைக்கு தாலிபான் தலைவர்கள் என்று சொல்லுது. அல்லாஹ் எப்படி மாத்திட்டான்? தீனுடைய முயற்சியும் கவலையும் துஆவும் இருந்து கொண்டே இருக்குமேனால் அல்லாஹ் சூழ்நிலையை மாற்றுவான். சூழ்நிலையை மாற்றுவன் அல்லாஹ். இன்ன ரப்பக ஃபஆலுல் லிமா யுரீத். உங்களுடைய ரப்பு நாடியதை செய்வார், நாடியதை செய்வார். நேற்று விரோதி இன்றைய நண்பனா அல்லாஹ் மாத்திட்டான். அவர்கள் மாறு செய்யப்பட்ட இஸ்லாமை விளங்கி விட்டார்கள். ஆனால் சொல்ல முடியாமல் நின்று இருக்காங்க. இவ்வளவு நாள் இஸ்லாமை தவறாக பேசினோமே, தாலிபான்களுடைய செயல்பாடுகளை பார்த்தவர்கள் விளங்கி விட்டார்கள் இஸ்லாம் சரியான மார்க்கம். ஏன் தாலிபான் யாரு? வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்தாரு, யார், எப்படிப்பட்டவர்? அமீர் கான் முத்தகி, அவர் பெரிய ஆலிம், ஆப்கானிஸ்தானுடைய அந்த பிரதமர் ஆலிம், ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தாரே, அவர் ஆலிம். அவர் எங்க ஓதினாரு? தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசாவில ஓதி முடிச்சவர். யூபி மாநிலத்தில் இருக்கக்கூடிய முழு உலகத்திலேயும் பிரசித்தி பெற்ற தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசாவிலே கல்வி கற்றவர் அவர். அந்த உணர்வு, அந்த இல்முடைய உணர்வு, அந்த மதரசாவுடைய உணர்வு, தீனை விளங்கிய உணர்வு அவர்களை சரியான வழியிலே நடத்தி கொண்டிருக்கு. எப்படி ஆட்சி செய்யணும் என்பதை நம்முடைய மதரசா கற்றுக் கொடுக்குது, நம்முடைய தீன் கற்றுக் கொடுக்குது. எந்த இடத்துல படிச்சுக்கிடுங்கன்ட்டு தாலிபான் சொல்லிட்டாங்க இந்தியாவுக்கு. இந்தியாவை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு. எங்கிருந்து வந்தது? மதரசாவிலிருந்து கிடைத்த இல்மை கொண்டு அவர்கள் ஆட்சி செய்கின்றார்கள். ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்கள், ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்கள். அந்த நாட்டில் ஆப்கானிஸ்தான்ல 20 ரக்காத்தெல்லாம் எந்த பள்ளியிலும் தொழு வைக்க முடியாது. தராவீஹ் 8 ரக்கா தொழு வைக்க முடியாது. எல்லா பள்ளியிலும் 20 ரக்கா தான் தொழு வைக்கணும்.
அந்த அளவுக்கு ஹனஃபி மத்ஹபுடைய பிடிப்பான அந்த அரசாங்கம். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தபோது அவர் எங்கேயும் சுத்தி பார்க்கல. இந்தியாவினுடைய பிரதம வெளியுறவுத்துறை அமைச்சரிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினார், இந்திய அரசாங்கத்திலே பேச்சுவார்த்தை நடத்தினார். அதற்கு பிறகு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்ததுல கூட தீன காட்டிட்டார். பெண் நிரூபர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். பெண் நிரூபர்கள் வரக்கூடாது, ஆண் நிரூபர்கள் தான் வந்தார்கள். பிறகு ஆட்சியாளர்களுடைய சில பேருடைய ஆட்சேபனையின் காரணமாக அடுத்த நாள் ஒப்புக்கொண்டார், பெண் நிரூபர்களை வர சொல்லுங்கள், ஆனால் முழு ஒழுங்கான ஆடையோட வரணும். அவங்க முழு ஒழுங்கான ஆடையோட வரணும். நிரூபர்களிடத்தில், பெண் நிரூபர்களிடத்தில் எங்க ஒழுங்கான ஆடை இருக்கும்? அரைகுறை ஆடையுடன் வருவார்கள், அது இஸ்லாமுக்கு மாற்றமானது. முழுமையான ஆடையுடன் வாருங்கள் என்று சொன்னவுடன் அடுத்த நாள் பெண் நிரூபர்கள் முழுமையான ஆடையோட வந்து அந்த நிரூபர்கள் இடத்துல உட்கார்ந்தார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அந்த பெண் நிரூபர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் தெளிவா, நிம்மதியா தெளிவா பதில் சொன்னார். ஆனால் அந்த பெண் நிரூபர்களை ஒரு பார்வை கூட பார்க்கல, கீழே குனிஞ்சுக்கிட்டே பதில் சொல்றார், கீழே குனிஞ்சுக்கிட்டே பதில் சொல்றார். இது தீன காட்டுறாரு வாழ்க்கையில. பெண் அந்நிய பெண்ணை பார்க்க கூடாது என்பது என்னுடைய இஸ்லாம் சொல்கின்றது. நீ கேள்வி கேளு, ஆனா கீழே பார்த்துட்டு தான் உனக்கு நான் பதில் சொல்லுவேன். என்னுடைய இஸ்லாமை விளங்கிக்க, இஸ்லாமை விளக்கிட்டு போயிட்டார். இப்படிதான் இன்னொரு நாட்டுக்கு போயிருந்தார். அப்பொழுதும் பெண் நிரூபர்கள் வந்த நேரத்திலே பார்வையை தாழ்த்தி கொண்டே பதில் சொன்னார். அப்பெண் நிரூபர்கள் தான் கேட்டாங்க, ஏன் நீங்கள் எங்களை பார்க்காம பதில் சொல்றீங்க? பதில் சொன்னார் இந்த அமீர் கான் முத்தகி, ஒரு ஆலிம், தேவ்பந்தில ஓதுன ஃபாரிர் சொன்னாரு, அந்நிய பெண்ணை பார்ப்பதனால் என்னுடைய உள்ளத்திலே சடலங்க சமலங்கள் ஏற்படலாம், தவறான எண்ணங்கள் ஏற்படலாம். அந்த தவறான எண்ணம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் பார்வை தாழ்த்த சொல்கின்றது. அதனால் நான் உன்னை பார்க்காமல் கீழ் நோக்கி பதில் சொல்றேன் என்று சொன்னார். ஒரு நாட்டுடைய அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர், முழு நாடும் அவருடைய கையில தான் இருக்குது. அவர் என்ன உத்தரவிடுறாரோ அதை நாட்டில் நடத்தாவிட்ட முடியும். அப்படிப்பட்ட பவர் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு. ஆனால் வாழ்க்கையிலே இஸ்லாமை காட்டிட்டு போயிட்டார். இந்தியாவுக்கு இஸ்லாமை காட்டிட்டு போயிட்டார். சோழர்களே, இதெல்லாம் படிப்பினை. அல்லாஹ் சூழ்நிலை எப்படி மாற்றி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இந்த மதரசாக்கள், தீனுடைய மதரசாக்கள் எங்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்கள் ஓதி கொடுக்கப்படுகின்றதோ அந்த மதரசாக்களில் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது எப்படி ஆட்சி செய்யணும்.
அதை கற்றுக்கொண்டு அவர்கள் ஆட்சி செய்கின்றார்கள், அழகான ஆட்சி செய்கின்றார்கள். இதை முழு உலகமும் பார்த்துக்கிடுச்சு. ஆப்கானிஸ்தான் இவ்வளவு மேல போயிருச்சு, இவ்வளவு உயர்ந்து போயிருச்சு என்று முழு உலகமும் இன்றைக்கு அப்படியே கண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளவு உயர்ந்ததுக்கு காரணம் என்ன? அவரிடத்திலே சரியான தீன விளங்கி உலமாக்களுடைய தொடர்போடு ஆட்சி செய்கின்றார்கள். சகோதரர்களே, உலமாக்களுடைய தொடர்போடு நம்முடைய ஒவ்வொரு காரியமும் இருக்குமேயானால் அல்லாஹ் அதில் கண்டிப்பாக வெற்றி தருவார். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே தீனுடன் வாழ்ந்து இந்த இஸ்லாமிய முழுமையாக விளங்கி எல்லா மக்களிடத்திலும் இந்த முழுமையான இஸ்லாமை விளங்கி தீனுடைய வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.